Tamil சினிமாவோட அடையாளமா விளங்குபவர் தான் தல அஜித். எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாம தன்னோட சொந்த முயற்சினாலையும் திறமையினாலையும் மட்டுமே இந்த உயரத்துக்கு வளர்ந்திருக்காரு நம்ம தல அஜித். இவருக்குன்னு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. தல அஜித்துக்குன்னு ரசிகர் மன்றமே இல்லாத நிலையிலையும் அவருக்கு தான் அதிகமான ரசிகர்கள் இருக்காங்கிறது ஆச்சரியமான விஷயம். viswasam படத்தோட வெற்றியை தொடர்ந்து பிங்க் படத்தோட தமிழ் ரீமேக்ல நடிக்கிறாரு தல அஜித். பிங்க் படம் ஹிந்தில நல்ல வரவேற்பு பெற்றனால தமிழ்லையும் மாபெரும் வெற்றி பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. சினிமாவையும் தாண்டி தல அஜித் பல துறைகளையும் திறமையானவர். கார் பந்தயம், பைக் ரேஸ், புகைப்படம்னு அஜித் பன்முக திறமைகளை கொண்டவர். சில மாசத்துக்கு முன்னாடி அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விமான பயிற்சியும் வழங்கினாரு தல அஜித். இந்த நிலையில அஜித் துப்பாக்கி சுடுறதுலயும் ஆர்வம் உள்ளவருங்கிறதையும் அதுக்கான பயிற்சியில அவரு ஈடுபட்டிருக்கிறதையும் பிக் பாஸ் புகழ் ஆர்த்தி புகைப்படமா எடுத்து தன்னோட சமூக வலைதள பக்கத்துல வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.